வாழ்க்கையில் நமக்கு ஒரு யோகம் கிடைக்காதா அப்படின்னு தான் எல்லாருமே ஆசைப்படுவோம், எல்லாருமே விரும்புவோம், எல்லாருமே எதிர்பார்ப்போடு இருப்போம். எத்தனையோ குபேர யோ யோகங்கள் வந்தாலும் கூட அந்த குபேர யோகம் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமாக பார்க்கப்படுது. பணம் இந்த உலகத்தில் பிரதானம் இல்லை, ஆனாலும் கூட பணம் தான் இந்த உலகத்தில் பிரதானம். ரெண்டு விதமாகவே சொல்ல வேண்டியிருக்கு. குபேர பூஜை, லக்ஷ்மி குபேர பூஜை என்பதை மனசார யார் சரியான முறையில் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வீடு தேடி லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது வந்து நிறைது நிறையும் அப்படிங்கிறது தான் ஆச்சார்கள் சொல்லிய கூற்று. அந்த ஆச்சாரியர்கள் சொல்கிற அந்த வழியின்படி நாம் அந்த பூஜையை சிறப்பாக செவ்வனே செஞ்சால் குபேர யோகம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையிலையோ வெள்ளிக்கிழமைகள்லையோ ஒரு கலசம், அந்த ஒரு கலசத்தை எடுத்துக்கொண்டு அது வெள்ளியாக இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. வெள்ளி கலசமாக இருந்தால் நல்லது, அல்லது செம்பாக இருந்தாலும் நல்லது தான். ஒரு குடம், ஒரு சின்னதான ஒரு குடம் எடுத்துக்கணும். அதில் உள்ள அந்த குடத்துக்குள்ளார ஏலத்தூள், ஏலக்காய் தூள், லவங்கம், லவங்கம் பட்டை, சந்தனம், பன்னீர், புனுகு, ஜவ்வாது. ஞாபகம் வச்சுக்கோங்க. பன்னீர், லவங்கம் பட்டை, ஏலத்தூள், சந்தனம், புனுகு, ஜவ்வாது, ஆறு விஷயங்கள். இந்த ஆறு வாசனை திரவியங்களை அதுக்குள்ளார போட்டுடணும். அந்த கலசத்தில் தண்ணி விடணும். மஞ்சள் பூசப்பட்ட தேங்காயையும் மாவிலையையும் எடுத்து கலசத்தின் மேலே வச்சிடணும். இப்போ நம்ம சொம்பை வச்சாச்சு, வாசனை திரவியங்களை உள்ளே போட்டாச்சு, தண்ணீரால் நிரப்பியாச்சு, மஞ்சள் பூசிய தேங்காயையும் அதற்குள்ளார மாவிலையையும் முன்னதாக வச்சாச்சு. பூஜை அறையில் ஒரு கோலம் இட்டுக்கணும். அதில் வாழை இலையை வச்சு அதன் மேலே இந்த கலசத்தை வச்சிடணும். கலசத்தை அம்பாளாக மகாலட்சுமியாகவே பாவித்து வெண்மை நிற மலர்கள், தாமரை மலர்கள், முடிந்தால் கிடைத்தால் வெண்தாமரை மலர்கள் கொண்டு அலங்கரிக்கலாம். அதில் அருகில் ஒரு கோலம் இட்டுக்கிறது நல்லது. அந்த கோலத்தில் வரிசையாக நாணயங்களை அழகாக வரிசையாக வச்சுக்கங்க. கோலத்தின் மீது வைத்த அந்த காசுகளில் உதிரியாக வாங்கி வச்சிருக்கிற அந்த பூக்களை அப்படியே தூவிட்டே வாங்க. காசு கோலம் வைக்க கோலம் போடுறீங்க, கோலத்துக்கு மேலே கா காசுகளை வைக்கிறீங்க வரிசையாக. அந்த காசுகளின் மேலே உதிரி பூக்களை அப்படியே தூவிட்டே வரும். கலசத்துக்கு எதிர லக்ஷ்மி குபேரர் படம் அல்லது ஒரு சிலை அது மாதிரிலாம் இருந்தால் அதை வைக்கலாம். அந்த படங்களுக்கும் நம்ம பூக்களால் அலங்கரிக்கலாம். மகாலட்சுமிக்கு ஐந்து பழங்கள் நைவேத்தியத்துக்கு வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஆமாம், முக்கியமாக மகாலட்சுமிக்கு செவ்வாழை மிக மிக உகந்தது. அதே போல் முழு நெல்லிக்காய், அரை நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய்னு சொல்கிறோமே, அதில் முழு நெல்லிக்கனி வைப்பது அவசியம். மாதுளம்பழம் மிக மிக முக்கியம். அதே போல் குபேரனுக்கு உலர் திராட்சையும் பாதாம் மற்றும் முந்திரியும் மிக மிக முக்கிய நைவேத்தியமாக போற்றப்படுகிறது. ஆக அஞ்சு விஷயங்களில் நீங்கள் செவ்வாழை பழம், முழு நெல்லிக்கனி, மாதுளம்பழம், குபேரனுக்கு உரிய உலர் திராட்சை, பாதாம், முந்திரி இதெல்லாம் நீங்கள் வச்சுக்கிறீங்க. இந்த செவ்வாழை முழு நெல்லிக்காயை தவிர்த்து நீங்கள் வேறு பழங்களை வைத்துக்கொள்வதும், மாதுளம்பழத்தை தவிர்த்து வேறு பழங்களை வைத்துக்கொள்வதும் வச்சுக்கலாம். மகாலட்சுமியினுடைய ஸ்லோகங்கள் உங்களுக்கு தெரிந்தால், மகாலட்சுமி காயத்ரி உங்களுக்கு பாராயணமாக இருந்தால், மகாலட்சுமி போற்றி நூற்றி எட்டு கொண்டவை அது உங்களுக்கு தெரிந்திருந்தால் இவற்றையெல்லாம் சொல்லி வழிபடலாம். கனகதாரா ஸ்தோத்திரம் தெரியும் என்றால் அதை சொல்லி வழிபடுங்கள். அல்லது புத்தகத்தை பார்த்து படிக்கலாம், அல்லது ஒலிக்க விட்டு அதை காதார கேட்டுக்கொண்டே இந்த பூஜையை செய்யலாம். மகாலட்சுமி ஸ்லோகங்கள், மகாலட்சுமிக்குரிய காயத்ரி மந்திரம், மகாலட்சுமியினுடைய நூற்றி எட்டு போற்று, கனகதாரா ஸ்தோத்திரம், இதை எல்லாம் இதை இவற்றில் ஏதேனும் ஒன்றை சொல்லலாம், அல்லது இவை முழுக்கவே சொல்லலாம். பூஜையை நிறைவு செய்யறதுக்கு முன்னாடி அந்த காசுகளை எடுத்து கலசத்தில் லேசாக சத்தம் வர்றது போல, கொஞ்சம் சத்தம் வரணும், அதை மாதிரி கலசத்தில் லேசாக சத்தம் வர்றது போல் கலசத்துக்குள்ளார இருக்கிற தண்ணிக்குள்ளார அந்த காசெல்லாம் போடணும். நிறைவாக கேசரி அல்லது பாயசம் அல்லது சர்க்கரை பொங்கல்னு ஒரு இனிப்பு நைவேத்தியம் வச்சுக்கோங்க. மறுநாள் பூஜை செஞ்சு கலசத்திலிருந்து காசுகளை எடுத்து கண்களில் ஒற்றிக்கொண்டு சிரசில் வைத்துக்கொண்டு மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு உங்கள் வீட்டு பீரோவில் உள்ளுக்குள்ளார பத்திரமா வச்சுக்கோங்க. கலச நீரை எடுத்து தலையில் தெளிச்சிக்கலாம், அல்லது வீட்டில் துளசி செடி இருந்தால் அதில் ஊற்றிடலாம். இந்த பூஜையை ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் காலையிலையோ அல்லது சாயந்தரத்துலேயோ செய்யறது ரொம்ப விசேஷம். காலையிலன்னா சூரியோதயம் நிகழ்ந்த பிறகு, சாயந்தரம்னா சந்திரோதயம் வருகின்ற அந்த நேரத்தில் இந்த லக்ஷ்மி குபேர பூஜையை செய்வது மிகுந்த பலன்களை கொடுக்கக்கூடியது.
இந்த குபேர பூஜையை, மகாலட்சுமி பூஜையை யார் ஒருத்தங்க மனசார இதை தொடர்ந்து செஞ்சிட்டு இருக்காங்களோ அவங்க வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் என்பது நிறைவாக இருக்கும். சகல ஐஸ்வர்ய பாக்கியங்கள் கிடைத்தே தீரும் என்கிறார்கள் ஆச்சாரிய பெரும்.